துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து துபாயிலிருந்து கிளம்பி உடனடியாக வந்து அந்த பார்த்துட்டு திருப்பியும் துபாய்க்கு போயிடுறாரு. என்ன ஒரு மனோநிலை இருந்து எங்களுடைய கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் MR Vijayabaskar அவர்கள் அங்கேயே அந்த பிளாட்ஃபார்ம்லேயே உட்கார்ந்திருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குறைகளையும் எப்படியாவது அவங்கள அதிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாதா, இழந்த உயிரிழப்பு ஏற்பட்ட அந்த குடும்பத்தோட வலி வேதனையிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாதா அப்படின்னுட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு அன்று இரவு முழுவதும் தகவல்களை சொல்லி மறுநாள் அங்கே அழைச்சு கொண்டு போய் அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னார். இது வந்து யார் செஞ்சிருக்க வேண்டிய வேலை? ஒரு முதலமைச்சர் செஞ்சிருக்கணும், ஒரு துணை முதலமைச்சர் செஞ்சிருக்கணும். முதலமைச்சர் 70 வயசு கடந்திருக்கிறவர், அவரோட மகனுக்கு என்ன வயசு? அவர் குடும்பத்தோடு போய் வந்து துபாயில் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு அவர் என்ஜாய் பண்ண போயிட்டு இருந்தார். அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு போனார். வரலன்னா யாரும் குற்றம் சொல்லிடக்கூடாதே நம்மளை அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு போனாரே தவிர, உண்மைக்கே இருந்திருந்தா குடும்பத்தோடு வந்திருந்து அந்த ஆஸ்பத்திரியிலே படுத்திருந்து அங்கே இருக்கிறவங்களோடவே இருந்திருந்து, நம்ம மக்கள் தானே, நம்ம தானே முதலமைச்சர், நம்ம தானே துணை முதலமைச்சர், நம்ம தானே ஆறுதல் சொல்லணும். இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர். நீங்கள் எப்படி வந்துட்டு துபாய்க்கு போயிடுறீங்க? என்ன மனோநிலை இது? இதுதான் வந்து இந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு எம்எல்ஏ ஆக்கி இன்னைக்கு நீங்கள் துணை முதலமைச்சராக, உங்கள் அப்பா வந்து முதலமைச்சராக இருக்காரா? என்னங்க மனோநிலை இது? நீங்கள் என்ன துபாயில் இருக்கிற ஷேக்குக்கு பையனா? நீங்கள் என்ன வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு போகிறீங்களா?